வணக்கம், இது க்ரைம்டைம். நான் மகாலிங்கம் பொன்னுசாமி. கோவையில் பட்டப்பகலில் தொழிலதிபர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் இன்னும் குற்றவாளிகள் யார் என்று தெரியவில்லை. கொலை செய்தவர்களை 3 தனிப்படைகள் தேடி வருகிறது. கொலைக்கு முன்விரோதம் காரணமா?
பழைய கார்களை வாங்கி விற்ற 36 வயதான பரந்தாமன் மர்ம கும்பலால் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். அவரை கொலை செய்தவர்கள் யார்? அவர்களின் நோக்கம் என்ன? kovai புளியகுளம் மீனா எஸ்டேட் பகுதியை சேர்ந்தவர் பரந்தாமன். வேலூரை பூர்வீகமாக கொண்ட இவர் kovai போத்தனூர் செட்டிபாளையம் சாலையில் ஒலிம்பிக் மோட்டார்ஸ் என்ற பெயரில் பழைய கார்கள் விற்பனையகம் மற்றும் பழுது நீக்கும் நிறுவனம் நடத்தி வந்தார். வியாழக்கிழமை காலை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்துவிட்டு அலுவலகம் திரும்பிய இவர் 6 பேர் கொண்ட மர்ம கும்பலால் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். எப்படி நடந்தது இந்த கொலை? அடையாளம் தெரியாத 2 பேர் பழைய கார் ஒன்றை விற்பது குறித்து பரந்தாமனிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்துள்ளனர். நேரில் வந்தால் காரையும் பார்த்துவிட்டு உறுதியாக பேச முடியும் என்று பரந்தாமன் கூறியுள்ளார். அதன்படி அவர்கள் புதன்கிழமை போத்தனூர் அலுவலகத்திற்கு வந்து பரந்தாமனை சந்தித்து பேசியுள்ளனர். மறுநாள் வரும்படி பரந்தாமன் கூறியிருக்கிறார். அதன்படி வியாழக்கிழமை தேர்தல் தினத்தன்று நண்பகல் 12 மணியளவில் பரந்தாமன் அலுவலகத்தில் இருந்தபோது இருவரும் வந்துள்ளனர். உள்ளே நுழைந்த அவர்கள் பரந்தாமனிடம் எதுவும் பேசாமல் பின்னால் திரும்பி சைகை காட்டியுள்ளனர். முகமூடி அணிந்து திமு திமுவென்று உள்ளே நுழைந்த 6 பேர் கொண்ட கும்பல் அங்கிருந்த ஒரு பெண் உட்பட 3 ஊழியர்களை கத்தியை காட்டி மிரட்டி ஓர் அறைக்குள் தள்ளி அடைத்துள்ளது. மிரண்டு போய் உட்கார்ந்திருந்த பரந்தாமனை நாற்காலியில் அமர்ந்த நிலையிலேயே சரமாரியாக வெட்டி கொலை செய்துள்ளது அந்த கும்பல். பரந்தாமன் துடிதுடித்து அங்கேயே உயிரிழந்தார். அதை அடுத்து அலுவலகத்தில் இருந்த 1.5 லட்சம் ரூபாய் ரொக்கம், பரந்தாமன் அணிந்திருந்த 8 பவுண்ட் செயின் ஆகியவற்றை அந்த கும்பல் கொள்ளையடித்தது. ஒர்க் ஷாப் வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரை எடுத்த கும்பல் அதில் ஏறி தப்பி ஓடியது.
இல்லை, நேற்று ஒரு 3 பேர் வந்து கார் விட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்றைக்கி காலையில் யாரோ வந்துட்டு வேலை செஞ்சுருந்தேன். டக்குன்னு உள்ளே கூட்டிகிட்டு போய் என்னை ஓரம் அப்படியே தள்ளிட்டு விட்டுட்டு.
இல்லை தெரியல, அது பார்க்குறக்கு இதாகலை. ஓனர் மைண்டு இது மட்டும் தான் எங்கள் மைண்டில் நிற்கிது, கரெக்டாக வேறு எதுவும் வர மாட்டேங்குது.
முகமுடி, கத்தி கித்தி ஏதாவது வச்சுருந்தாங்களா?
அருவாள் இருந்துச்சு. அருவாளை தான் கரெக்டாக முதல்ல தட்டிட்டு உள்ளே அமுச்சு விட்டாங்க. ஓரம் தட்டி விட்டோன்னே வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு எங்களை ரூமில் லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. வர வரைக்கும் வெளியே வரக்கூடாது, வெளியே வந்தீங்கன்னா உங்களையே அறுத்து விட்ருவோம் அப்படின்ட்டாங்க.
எத்தனை பேர் வந்து என்ன
உள்ளே ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. வெளியே 2-3 பேர் நின்றுட்டு இருந்தாங்க.
நீங்கள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்ததில் எத்தனை பேர்?
நான் மொத்தம் நான் பையன் ஒரு அக்கா. அவங்க வந்து உள் ரூமில் இருந்தாங்க.
அவங்க 3 பேர்த்தையுமே வந்து என்ன ரூமில் அடைச்சிட்டாங்க.
உள் ரூமில் போட்டாங்க.
கேள்விப்பட்ட என்னென்னா, முந்தின நாள் வந்துட்டு ஒரு காரு விட்டுட்டு போயிருக்காங்க. அதில் 2 பேர் வந்திருக்காங்க. இந்த காரு விற்கிற சம்பந்தமாக அவங்க பேசியிருக்காங்க அவங்கக்கிட்ட, அவர்கிட்ட, பரந்தமன் சார்கிட்ட. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே திரும்பியும் மார்னிங் வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பேசிகிட்ருக்க திடீர்னு வெளியிருந்து நிறைய ஒரு 4-5 பேர் இருக்கும்ல, அஞ்சு பேர் பக்கம் அருவாளோட உள்ளே வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து முகமூடியோடு தான் வந்தாங்க. அதாவது கர்ச்சீஃப் முகத்தில் கட்டிட்டு வந்திருக்காங்க. வந்து மற்றவங்க வேலை செய்கிறவங்க 2-3 பேர் இல்லையா, 3 பேர் இருக்காங்க. அவங்கள வந்து அருவாளோட அவங்கள அங்கேயே நிப்பாட்டி உள்ளே கூட்டிகிட்டு போய் அவங்கள தனியாக வச்சுட்டாங்க. இவரை வந்து சரமாரியாக வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவுமே பேசலை இவங்ககிட்ட. பேசி அப்போ அதுலேயே ரத்த வெள்ளத்தில் இவரும் இறந்துட்டார் அப்போவே.
தகவல் அறிந்த போத்தனூர் காவல்துறையினர் மற்றும் மாநகர காவல்துறை துணை காவல் ஆணையர் பாலாஜி சரவணன் ஆகியோர் கொலையான பரந்தாமனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக kovai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்திற்கு கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. பரந்தாமன் கொலை செய்யப்பட்டதற்கு முன்விரோதம் காரணமாக இருக்குமா, தொழில் போட்டியா அல்லது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா என போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். பரந்தாமனின் அலுவலகத்தில் இருந்த சிசிடிவி ஹார்ட் டிஸ்கை கொலையாளிகள் தூக்கிச் சென்று விட்டதால் அவர்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் நிலவுகிறது. அந்த பகுதியில் உள்ள மற்ற சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். பழைய கார்களை வாங்கி விற்ற பரந்தாமன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் போத்தனூர் பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.